வணக்கம். Tamilagam News 7 செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். 2024ஆம் ஆண்டிற்கான கூத்தாண்டவர் கோவில் சித்திரை தேரோட்டம் ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் பங்கேற்பு. திருநங்கைகளுக்கான மிஸ் கூவாகம் அழகி போட்டியில் மருத்துவம் படித்து வரும் திருநங்கை உள்ளிட்டவர்கள் அழகு போட்டியில் வெற்றி பெற்றுள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை அருகே மூன்றாம் பாலினமாக கருதப்படும் திருநங்கைகள் குலதெய்வமாக வணங்கும் மிகவும் பிரசித்தி பெற்றதுமான பழமை வாய்ந்ததுமான கூவாகம் கூத்தாண்டவர் திருக்கோவில். இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் 18 நாட்கள் சித்திரை திருவிழா சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவில் பங்கெடுப்பதற்காக இந்தியா மட்டுமின்றி அண்டை நாடுகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் வருவார்கள். திருநங்கைகள் கொண்டாடும் விழாக்களில் இத்திருவிழா மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த விழாவினை ஒட்டி ஒன்றாக சங்கமிக்கும் திருநங்கைகள் தங்களுக்குள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு மகிழ்ந்திருப்பதோடு புத்துணர்வை பெறுகின்றனர். மேலும் திருநங்கைகளின் பெருமையை மற்றவர்களை உணரச் செய்திடும் திருநாளாகவும் இந்த திருவிழா திகழ்கிறது. சாகை வார்த்தலுடன் ஆரம்பமானது. கூத்தாண்டவரை மனதில் நிறுத்தி திருநங்கைகள் பலரும் கோவில் அர்ச்சகர் கையால் தாலி கட்டிக்கொள்ளும் முக்கிய நிகழ்வு திருவிழாவின் 16வது நாளான அன்று நடைபெற்றது. இவ்வாறு திருநங்கைகள் தாலி கட்டிக்கொள்வதற்கு பின்னால் புராண காரணங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்றதும் பழமை வாய்ந்ததுமான கூத்தாண்டவர் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதம் 18 நாட்கள் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த திருவிழாவிற்கென்று ஒரு வரலாறு உண்டு. மகாபாரத போரில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் மூண்டபோது பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தனர். அப்படியாகப்பட்ட சூழலில் பாண்டவர்கள் வெற்றி பெற 32 சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய ஆண் மகனை பலி கொடுக்க வேண்டும். இதற்கு தகுதியானவர்கள் கிருஷ்ணன், அர்ஜுனன், அரவான் ஆகிய 3 பேர் மட்டுமே இருந்தனர். இந்த நிலையில் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் பலி கொடுக்க முடியாத நிலையில் அரவானிடம் இது குறித்து கேட்டபொழுது அவர் ஒப்புக்கொண்டார். ஆனால் அரவான் ஒரு நிபந்தனை விதித்தார். அதாவது தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் எனவும் அதனால் தாம்பத்திய உறவும் தேவை என்று கூறினார். விடிந்தால் பலியாக போகும் ஒருவனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று எண்ணியிருந்த சூழலில்தான் கிருஷ்ணன் மோகினி அவதாரம் எடுத்து பெண்ணாக உருமாறினார். உடனே அரவானுக்கு திருமணம் நடைபெற்றது. அதன் பின்பு இரவு முழுவதும் கணவன் மனைவியாக வாழ்ந்த அரவான் அதிகாலை களப்பலி கொடுக்கப்பட்டார். அதன் பிறகுதான் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதனால் கிருஷ்ணனின் மறு அவதாரமாக தங்களை பாவித்துக் கொண்டு அரவானை தங்களது கணவராக ஏற்று திருநங்கைகளால் தாலியை கட்டிக்கொண்டு இரவு முழுவதும் ஆடிப்பாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்வார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இந்த திருவிழா கடந்த 9ஆம் தேதி மாலை சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினமும் பகலில் விஷ்ணர் பிறப்பு, தர்மர் பிறப்பு, மகாபாரதம் சொற்பொழிவு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளும் இரவில் சுவாமி திருவீதி உலாவும் நடைபெற்றது. விழாவில் பங்கேற்பதற்காக பல ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு விழுப்புரம் மற்றும் கூவாகம் கிராமத்திற்கு வந்தனர். இவர்களை மகிழ்விக்கும் வகையிலும் உற்சாகப்படுத்தும் விதமாகவும் திருநங்கைகளுக்கான பல்வேறு நடனப் போட்டிகள், கிராமிய பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகள், அழகி போட்டிகள் விழுப்புரம் நகரில் நடத்தப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வாக சுவாமி திருக்கண் திறத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இதனையொட்டி பல ஆயிரம் கணக்கான திருநங்கைகள் பட்டுப்புடவை அணிந்தும் தலை நிறைய பூக்களை வைத்துக் கொண்டும் கை நிறைய வளையல்கள், காது மூக்கு கழுத்தில் நகைகளை அணிந்து தங்களை புது பெண்களைப் போல் அலங்கரித்துக் கொண்டு கூத்தாண்டவர் கோவிலுக்கு வருகை தந்தனர். பின்னர் அங்குள்ள கடைகளில் மாங்கல்யத்தை வாங்கிய திருநங்கைகள் கோவிலுக்கு சென்று அரவானை பயபக்தியுடன் சுவாமி தரிசனம் செய்து தங்கள் கணவனாக பாவித்துக் கொண்டு கோவில் பூசாரி கையால் தாலி கட்டிக் கொண்டனர். புதுமண பெண்கள் போல் காட்சியளித்த திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோவிலில் அருகில் இரவு முழுவதும் விடிய விடிய நடனமாடியும் கும்மியடித்தும் கூத்தாண்டவரை தனது கணவராக நினைத்தும் அவரின் அருமை பெருமைகளை குறித்து ஆடிப்பாடி உற்சாகமடைந்தனர். பின்னர் தாலி அறுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் விடையாத்தியும் தர்மர் பட்டாபிஷேகம் நிகழ்ச்சியுடன் 18 நாள் சித்திரை பெருவிழா நிறைவு பெற்றது. முன்னதாக 2024 கூவாகம் திருநங்கைகளுக்கான அழகு போட்டியில் சென்னையை சேர்ந்த ஷாம்ஷு முதலிடத்தையும், புதுச்சேரியில் மருத்துவம் படித்து வரும் வர்ஷா இரண்டாவது இடத்தையும், மூன்றாம் இடத்தை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சுகப்பிரியா ஆகியோர் வென்றுள்ளனர். முதல் பரிசு வென்ற ஷாம்சு செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், என்னை அழகு போட்டியில் கலந்து கொள்வதற்கு ஊக்கப்படுத்திய என்னுடைய அம்மா மற்றும் என்னுடைய மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு நன்றி. நீங்கள் எடுக்கும் சிறு முயற்சிகள் அது உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கொண்டு வரும். திருநங்கைகளுக்கு போதிய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தால் அவர்கள் பாலியல் தொழிலில் ஈடுபடுவது உள்ளிட்டவற்றை விட்டுவிடுவார்கள். என் அம்மா காலத்தில் பாலியல் தொழில் அதிக அளவில் நடைபெற்றது. என்னுடைய காலத்தில் பாதியாக குறைந்துள்ளது. என்னுடைய மகள் காலத்தில் அது முற்றிலுமாக குறைவதற்கு அரசுதான் உதவி புரிய வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் சில திருநங்கைகள் கூறுகையில், திருவிழாவிற்கு வரும் திருநங்கைகளுக்கு போதிய இடவசதியும் கழிப்பிடங்களும் கூடுதலாக அமைத்து தர வேண்டும். நாங்கள் திருவிழாவிற்கு வந்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது என்று தெரிவித்தனர். Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே தமிழகம் சேட்டுடன் விழுப்புரம் சேனாதிபதி நிருபர் சுந்தர் பெருமாள்.
சென்னை திருநங்கைகளும் மற்றும் வந்துட்டு நாயகங்களும் சேர்ந்து தொண்டர்களும் சேர்ந்து நான் ஃபங்க்ஷனில் மாடலிங் ஷோவில் நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thanks a lot. Villupuram மக்களுக்கும் எனக்கு ஃபுல்லாக என்கரேஜ் கொடுத்து நான் பயப்படும் போதெல்லாம் எனக்கு வந்துட்டு சிரிப்பு முடி சிரிப்பு முடி என்னை சிரிக்க வச்சு இப்போ அதில் வந்து மொத்தமாக சிரிச்சு நின்றுட்டு இருக்கேன். அது வந்து மொத்தத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு என்ன வார்த்தை சொல்லவே தெரியாது. நான் அவ்வளோ ஹாப்பியாக அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன். போன வருஷம் நான் ஏறி இருந்தேன். போன வருஷம் நான் ரேம்ப் வாக் பண்ணியிருந்தேன். நான் வின் பண்ண முடியலன்ற மன கஷ்டத்தோட தான் இந்த ஊருக்கு போனேன். ஆனால் இந்த வருஷம் பெரிய சந்தோஷம் ப்ளஸ் வந்து பெரிய பாரம் தலையில. இதுக்கு இன்னும் பெருசு பெருசாக வரணும், நிறைய கிரேடர்ஸ் நான் வின் பண்ணணும். அதை தாண்டி வந்துட்டு நான் ஒரு மாடலிங் அகாடமி ஆரம்பிச்சு அதில் அப்கமிங்ல வர திருநங்கைகளுக்கும் சரி, பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மாடலிங்னா வந்து என்னென்னு கற்றுக் கொடுத்து அவங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரது என்னோட பெரிய ஆசை. ஸோ அதுக்காக மிஸ் இந்தியா நெக்ஸ்ட் நான் பண்ண போறேன். ஸோ நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணா கண்டிப்பாக நான் வின் பண்ணுவேன். Okay, super super.